ஹாய் friends, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா VAO assistant posting தான் பார்க்க போகிறோம். இது மொத்தமாக 2748 போஸ்டிங் விட்டுருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி qualification என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபிஃப்த்து qualification இருந்தால் போதும். நீங்கள் காலேஜ் வரையிலும் முடிச்சிருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது 10/10/2022லேருந்து 7/11/2022 வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. இதுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவும் சைனும் 50 கேபியில் வர மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுக்கு எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் எது ஒரு அப்ளை பண்ணுறீங்கன்னா 12th 12th, காலேஜ்னா college certificate, ஃபிஃப்த்துனா fifth DC, இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை மட்டும் 256 கேபிக்குள்ளே வர மாதிரி நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு எந்த விதமான ஃபீஸும் கட்ட தேவையில்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இப்போ வாங்க அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ உங்களுடைய க்ரோம் ஓப்பன் பண்ணிக்காங்க. இதில் tndistricts.nic.in நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. உங்களால் இந்த வெப்சைட்டை சர்ச் பண்ண முடியலன்னா நான் இந்த வெப்சைட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்காங்க. இப்போ ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபஸ்ட் வார் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்காங்க. இதில் ஆல் டிஸ்ட்ரிக்ஸ் அப்படியே ஷோ ஆகும். உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ நீங்கள் அந்த பிக்சரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ஸ் உள்ள போயிடும். இது நான் சேலமும் கிளிக் பண்ணிட்டேன். இதில் இதை இண்டு மார்க் இருக்குது, அதை கேன்சல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆரஞ்சு லைனில் ஓடிட்டுருக்கு ரெக்யூர்மெண்ட் ஃபார் the போஸ்ட்டுன்னு, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. Application of the post of village அசிஸ்டன்ட்னு இருக்குது. லைன் பாருங்கள் போயிட்டே இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் உங்களுடைய நேம் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களோட நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களோட நேம் இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டு கீழே வந்து டச் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஃபாதர் நேம் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்ரஸ் கொடுக்கணும். இதில் தான் எல்லாருக்குமே எரர் காமிக்கும். உங்களுடைய இதில் ஸ்பெஷல் கேரக்டர்ஸோ ஸ்லாஷோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. வெறும் நம்பர் மற்றும் இல்லைனா உங்களுடைய டெக்ஸ்ட்டு மட்டும் யூஸ் பண்ணிங்க. அதுவும் ஒர்க் ஆகலைன்னா வெறும் ஊர் பேர் மட்டும் போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அட்ரஸில் எல்லாருக்குமே எரர் வரும். நீங்கள் கரெக்டாக பார்த்து கொடுங்க. இதில் only text and comma and numbers and ரெண்டு ப்ராக்கெட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அது மட்டும் தான் அலோவ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக பார்த்து கொடுங்க. இதில் ஸ்லாஷ் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்பெஷல் கேரக்டர்ஸை நீங்கள் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
இதில் எனக்கு எரர் வந்துச்சு. நான் டோர் நம்பர்லாம் எதுவும் கொடுக்காம வெறும் ஊர் பேர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு உங்களுடைய பின்கோடு என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஜெண்டர். நெக்ஸ்ட்டு உங்களுடைய நேஷனாலிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ரிலீஜியன், உங்களுடைய மதத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். நீங்கள் டேட் ஆஃப் பர்த் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இயர் வரும். அந்த இயரில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இயர் ஏதோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இயர் முன்னாடி போகணும்னா ரெண்டு அம்புக்குறி மாதிரி இருக்குது பாருங்கள் முன்னாடி, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி போகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த மந்தோ அந்த மந்த்து கொடுத்துக்கோங்க. அது கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டு கேட்கும். டேட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு இருப்பிட மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்குது. உங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய தாலுக்கா. நெக்ஸ்ட்டு உங்களுடைய கிராமம். இதில் உங்களுடைய கிராமம் இல்லைன்னா எந்த கிராமத்தில் வேகன்சி இருக்கோ அந்த தாலுக்காவுக்கு, உங்களோட தாலுக்காவுக்கு உட்பட்ட கிராமத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பிக்கப்பட்ட கிராமத்தின் பெயரை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்குது. நீங்கள் கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய போஸ்ட் ஒன்று இருக்கும், உங்களுடைய குக்கிராமம் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் மொபைல் நம்பர் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. இது கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடி இருக்கும். அது ஒன்றும் கம்பல்சரி கிடையாது. நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைனாலும் வேணாம். நெக்ஸ்ட்டு உங்களுடைய கல்வி தகுதி எதுவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கல்வி தகுதி எதுவோ அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த்து பாஸ்னால் அது கொடுத்துக்காங்க, நைன்த்து பாஸ்னால் அது கொடுத்துக்காங்க, ஹையர் செகண்டரினா அது கொடுத்துக்காங்க, காலேஜ் படிச்சிருந்தீங்கன்னா, டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக இருக்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் என்ன காலேஜ் படிச்சிருந்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இதில் லைசன்ஸ் நம்பர் கண்டிப்பாக கொடுக்கணும்லாம் இல்லை, அது ஆப்ஷன் தான், நீங்கள் விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இதில் உங்களுடைய ஓட்டுநர் திறன் கேட்டிருக்காங்க. நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க, எஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வாகனம் ஓட்டும் திறன் கேட்டிருக்காங்க. 2 வீலர் அண்ட் 4 வீலர். உங்களுக்கு ரெண்டுமே லைசன்ஸ் இருந்தால் மட்டும் இதை கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைனா அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியும்னு கேட்டிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், தமிழ் தெரிஞ்சால் தமிழ் கொடுத்துக்காங்க, ரெண்டுமே தெரிஞ்சால் போத்து கொடுத்துக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் மேலே கிரிமினல் வழக்கு ஏதோ இருந்தால் அது கொடுத்துக்காங்க, இல்லைனா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய புகைப்படம், உங்களுடைய ஃபோட்டோ வந்து 50 KB வர வரையிலும் நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது JPG இல்லைனா PNG ஃபார்மேட்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி சைனும் 50 KB நீங்கள் ஒரு பேப்பரில் சைன் பண்ணி அதை அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்ததை நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி இமேஜ் ரீசைஸ்ன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் அதில் கொடுத்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிக்கோங்க.
இதில் சூஸ் ஃபைலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபைல்ஸுக்கோ இல்லை ட்ரைவுக்கோ போகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எதை சேவ் பண்ணி அதை நேம் கொடுத்துக்காங்க. அந்த நேமை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து செட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். உங்களோட நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு 256 கேபிக்குள்ளே நீங்கள் ஸ்கேன் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் ஃபிஃப்த்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டிசி மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் அப்லோடு பண்ணால் போதும். நீங்கள் மார்க் ஷீட் இல்லைன்னா உங்களுடைய டிசி அப்லோடு பண்ணிக்கலாம். நீங்கள் காலேஜ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட்டு இல்லைனா ப்ரொஃபஷனல் இல்லைனா டிசி நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு இருந்தால் மட்டும் கொடுங்க. அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோடு பண்ணிக்கோங்க. இல்லைனா அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இதுவும் 256 கேபிக்குள்ளே இருக்கணும். அதுவும் நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அதை அப்லோடு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிட்டு கீழே கேப்ஸாக இருக்கும். அந்த கேப்ஸாவை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். அந்த கேப்ஸா கீழே இருக்கிற பாக்ஸில் அது கொடுத்துட்டு சேவ் கொடுங்க. இப்போ நான் சேவ் கொடுத்தோன்னே எனக்கு அட்ரஸில் எரர் வருது. இப்போ அட்ரஸை நான் டெலீட் பண்ணிட்டு ஒரே ஒரு அட்ரஸ் மட்டும் கொடுக்க போகிறேன். அது கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் சேவ் ஆயிரும். இதில் ஒரு அட்ரஸை கூட கரெக்டாக டிசைன் பண்ண தெரில. இதில் site design and developed by National Informatics Centre சென்னைன்னு கொடுத்து வச்சுருக்காங்க. கீழே வருது பாருங்கள். நீங்கள் இதை கரெக்டாக எல்லாமே டெலீட் பண்ணிட்டு உங்களுக்கு ஊர் பேர் மட்டும் கரெக்டாக கொடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு அதை சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஒன்று வரும். இந்த அப்ளிகேஷன் உங்களோட பிரிண்ட் இருந்துச்சுன்னா பிரிண்ட்டு கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்காங்க. இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கோ பண்ணி வச்சுக்காங்க. இதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி இதில் இருக்கும். மறுபடியும் நீங்கள் வந்து இதில் ரிஜிஸ்டர் பண்ணி எடுக்க முடியாது, லாகின் பண்ண முடியாது. இப்போயே நீங்கள் அப்ளை பண்ணும் போது நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் எந்தெந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணீங்களோ அதை கீழே நீங்கள் ஷோ ஆகும். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மொபைலாக இருந்தால் இதில் பிரிண்ட் எடுக்க முடியாது. லேப்டாப்பில் இருந்தால் நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.